வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். வவுனியா புதுக்குளத்தில் வந்து ஒரு 104 பரப்பு பண்ணை காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணிக்குள்ள பயன் தரக்கூடிய விடயங்கள்னு சொல்லி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குது, இந்த காணி வந்து என்ன விலை, இந்த காணி வந்து எத்தனை ஏக்கர் வந்து இருக்குது, ஏனையின் வீதியிலிருந்து இந்த காணி எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அமைஞ்சிருக்குது, இந்த காணிக்குள்ளே வந்து பயன் தரக்கூடிய மரங்கள் வந்து என்னென்ன இருக்கின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் இந்த காணொலியில் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இப்போ தான் என்னுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து ஓட விடாமல் முழுமையாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் இந்த காணிக்குள்ளே இருக்குது. எல்லாத்தையுமே வந்து மெதுவாக உங்களுக்கு நான் காட்டி கொண்டு போகிறேன். வீடியோ கொஞ்சம் லெந்தாக இருக்கும், ஆனால் நீங்கள் வந்து பிரியோசனமாக இருக்கும். ஃபுல்லாகவே வந்து ஓட விடாமல் பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம். முதல்ல நாங்கள் இந்த காணிக்கு வருகின்ற பாதையினுடைய அமைப்பை பார்க்கலாம். வவுனியா தாண்டிக்குளம் சந்தியில இருந்து இப்போ நாங்கள் நிற்கிறது எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா தாண்டிக்குளம் சந்தியில் தான் நிற்கிறோம். இந்த தாண்டிக்குளம் சந்தியில இருந்து இந்த ட்ரெயின் ரோட்டை கடந்த உடனே வலது கை பக்கத்தால் ஒரு பாதை ஒன்று போகும் பாருங்கள். அந்த பாதையால் நாங்கள் ஒரு 4 கிலோமீட்டர் தூரம் போனோம்னு சொன்னால் இந்த காணி வரும். அதாவது ஏனையின் வீதியிலிருந்து மொத்தமாக வந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அந்த பாதையால் நாங்கள் நேராக போக வேண்டியதான். நேராக போய் கொண்டிருக்கும் பொழுது இங்கால கடைகள் எல்லாம் வரும், கோயில் எல்லாம் வரும், ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று வரும், பெரிய தண்ணி டேங்க் எல்லாம் வரும். அதெல்லாம் கடந்து நாங்கள் போய் கொண்டிருக்கணும். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு நான் சுருக்கமான முறையில் இந்த பாதையை நான் உங்களுக்கு காட்டி கொண்டு வரேன், நீங்கள் பார்த்து கொண்டு வாங்க. அப்படி நாங்கள் ஒரு குறிப்பிட்ட தூரம் போய் கொண்டிருக்கும் பொழுது இடது கை பக்கத்தில் ஒரு மண் ரோட்டொன்று திரும்பும். அந்த மண் ரோட்டால் நாங்கள் இப்போ திரும்பி அந்த காணிக்கு போக போகிறோம். அதில் இந்த கிரவல் பாதையால் நாங்கள் போக போகிறோம். அதாவது இந்த சந்தியிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து கொள்வனவு செய்யக்கூடிய மாதிரியான பலசர கடைகள் இருக்குது, ஃபோன் கடைகள் இருக்குது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துலேயே வந்து பள்ளிக்கூடங்கள் எல்லாம் வந்து இருக்குது. இந்த கிரவல் வீதியால் கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் தூரம் நாங்கள் போனோம்னு சொன்னால் திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதையால் திரும்பி ஒரு குறிப்பிட்ட தூரம் நாங்கள் போனோம்னு சொன்னால் இந்த காணி வந்து வந்துடும். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணி. நாங்கள் காணிக்கு உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செக்யூரிட்டி கொட்டில் இருக்குது.
இதில் ஒரு நடைபாதை ஒன்று போட்டிருக்காங்க. இந்த நடைபாதையால் நாங்கள் இப்படியே இப்போ போய் காணியினுடைய அமைப்புகள் எல்லாத்தையுமே வந்து சுற்றி பார்க்கலாம். அதாவது வாகனங்கள் உள்ளுக்குள்ளே வந்து வாகனங்கள் போகக்கூடிய மாதிரி உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பாதைகள் வந்து அமைத்திருக்கிறாங்க. இந்த பாதையால் எல்லாம் வந்து வாகனங்கள் போய் அப்படி தொங்கல் வரைக்கும் வாகனங்கள் சுற்றி காணியை பார்க்கக்கூடிய மாதிரியான அமைப்பில் வந்து உள்ளுக்குள்ளேயே காணிக்குள்ளேயே வந்து பாதைகள் வந்து போடப்பட்டிருக்குது. நிறைய விஷயங்கள் இந்த காணிக்குள்ளே இருக்குது. நாங்கள் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வரலாம். காணியுடைய விலை வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன். எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஆறுதலாக வந்து பார்த்து கொண்டு வாங்க. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே இருக்கிற அந்த கட்டிட தொகுதிகளை வந்து நாங்கள் பார்க்கலாம். அதாவது வந்து கோழிக்கூடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 16 அடி அகலத்திலையும் 60 அடி நீளத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 9 கோழிக்கூடுகள் வந்து இருக்குது. இந்த கோழிக்கூடுகளுக்கு வந்து நீர்ப்பாசனம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வரக்கூடிய மாதிரி வந்து செட் பண்ணியிருக்கு. இப்போ நான் அந்த நீர்ப்பாசனம் வந்து என்ன மாதிரி வருதுன்ற விவரத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். கோழிக்கூட்டுக்கு பின்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய நீர் தாங்கிகள் வந்து பாருங்கள் வைக்கப்பட்டிருக்குது. இந்த நீர்த்தாங்கிகளில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழிகளுக்குரிய நீர்ப்பாசனம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடிய மாதிரி வந்து செட் பண்ணி வச்சிருக்குது. தானியங்கி நீர் வந்து வரக்கூடிய மாதிரி செட் பண்ணி வச்சிருக்குது. ஆக்கள் எல்லாம் தேவையில்லை. கோழிகளுக்கு நீர்ப்பாசனம் வந்து தானியங்கி வரக்கூடிய மாதிரி செட் பண்ணப்பட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் 16 அடி அகலத்திலையும் 20 அடி நீளத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டு கொட்டிலும் ஒன்று இருக்குது. அதாவது பரண் கொஞ்சம் உயரத்தில் அந்த பரன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கட்டப்பட்டிருக்குது. ஒவ்வொரு விஷயங்களாக வந்து பார்த்து கொண்டு வருவோம். காணொலியை வந்து முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து கோழி கூட்டு தொகுதிகளை தான் இப்போ பார்க்குறீங்க. கோழி கூடுகளை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு வாரீங்க. இந்த அளவு திட்டங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 9 கோழி கூடுகள் இருக்குது. நிறைய மரங்களும் இருக்குது, பயன் தரக்கூடிய மரங்களும் இருக்குது. அந்த விவரங்களை நாங்கள் இந்த கூடுகளை எல்லாம் பார்த்துட்டு கடைசியாக அதெல்லாம் நாங்கள் பார்க்கலாம். பெரிய வீடு ஒன்று இருக்குது, அந்த வீட்டினுடைய அமைப்பையும் பார்க்கலாம். 3 பெரிய கட்டு கிணறு இருக்குது, அந்த கிணற்றையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாங்கள் அடுத்தது வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாய்களுக்குரிய இனப்பெருக்க கூடுன்னு சொல்லுவாங்க. அந்த கூடு இப்போ நாய்களுக்குரிய கூடு தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 கூடு இருக்குது. அதாவது இந்த பகுதியில் இந்த பக்கம் வந்து 3 கூடும், இதுக்கு பின்பகுதியில் 3 கூடும், மொத்தமாக வந்து 6 கூடுகள் வந்து இருக்குது. ஒரே கட்டிட தொகுதியில் வந்து 6 கூடுகள் வந்து பிரிச்சிருக்கிறாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பகுதியிலையும் வந்து 3 கூடு இருக்குது. அனைத்து விதமான விஷயங்களையும் மிக நேர்த்தியான முறையில் வந்து செய்யப்பட்டிருக்கு. உண்மையாலுமே ஒரு பண்ணைக்கு ஒரு உகந்த ஒரு இடமா இருக்குது இந்த இடம் உண்மையாலுமே. அதாவது இந்த காணி எடுக்கிறாக்கள் வந்து நீங்கள் வந்து எதுவுமே செய்ய தேவையில்லை. அப்படியே வந்து நீங்கள் பண்ணையை வந்து செயற்படுத்தி ரன் பண்ணி கொண்டு போய் கொண்டிருக்கக்கூடிய மாதிரி எல்லா வசதி வாய்ப்புகளோடையும் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதில் தொங்கல்ல தெரிகிறதான் வீடு. வீட்டினுடைய அமைப்பை நாங்கள் வந்து காணியை சுற்றி வந்து பார்த்துட்டு கடைசியாக வீட்டினுடைய அமைப்பை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அதில் தெரிகிறதான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆட்டு கூடு, ஆட்டுகளுக்குரிய கொட்டில், அதாவது வந்து பரன் மாதிரி மேலே உயரமாக வந்து அடிக்கப்பட்டிருக்குது. அதை நாங்கள் கிட்ட போய் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல காணியை வந்து ஒருக்கா அப்படியே சுற்றி பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதி இருக்குது. 12 அடி வீதியும் அமைச்சிருக்கிறாங்க. வாகனங்களில் நீங்கள் சுற்றி போய் பார்க்கக்கூடிய மாதிரி, நடந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. வாகனத்திலேயே அப்படியே உள்ளுக்குள்ளே சுற்றி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியான அமைப்புகளில் வந்து வீதியும் வந்து போடப்பட்டிருக்குது. புல்லு நிறைய வளர்ந்துருக்கிறதால உங்களுக்கு அந்த பாதையினுடைய அமைப்பு வந்து தெரியல. இப்போ நாங்கள் கிணறை பார்க்க போகலாம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேட் ஒன்று போடப்பட்டிருக்கு. டபுள் கேட் மட்டும் 3 கேட் இருக்குது இந்த காணிக்கு. 3 கேட் டபுள் கேட் இருக்குது. 2 பாதைகள் இருக்குது உள்ளுக்குள்ளே. இந்த காணிக்கு வாரத்துக்கு உள் பாதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பாதைகள் இருக்குது. இதில் வந்து ஆடு மாடுகளுக்குரிய புல்லுகள் வளர்க்கக்கூடிய போதிய அளவு இடம் வந்து விடப்பட்டிருக்குது. இதில் வந்து ஆடு மாடுகள்லாம் கூடுதலாக வளர்த்துருக்கிறார். அதுக்கு புல்லுகள் வளர்க்குறதுக்காக இந்த இடத்தை வந்து விட்டுருக்கு. நீங்கள் வேணும்னு சொன்னால் நீங்கள் அதில் ஏதாவது கட்டடங்களையும் கட்டி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இடம், போதிய அளவு இடமும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கிணறு, 3 கிணறு மொத்தம் இருக்குது. இது முதலாவது கிணறு. நான் மற்ற 2 கிணறையும் உங்களுக்கு காட்டுறேன். பெரிய ஒரு தோட்ட கிணறு பாருங்க, எவ்வளோ பெரிய இருக்கு. தண்ணியை பாருங்க, எவ்வளோ தண்ணி இருக்குன்னு சொல்லி. அவ்வளோ பெரிய விட்டத்தை கொண்ட ஒரு கிணறு இது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே தூண் போடப்பட்டிருக்கு பாருங்க. கொங்கிரீட் தூண் போட்டு முள்ளு கம்பியால் அடைச்சிருக்கு பாருங்க. இதுதான் இந்த காணியோட முடிவு. இதுதான் வந்து அந்த வாகனம் செல்லுகின்ற பாதை. வாகனம் இங்கே வரைக்கும் நீங்கள் கொண்டு வர முடியும். அந்த அமைப்பில் வந்து பாதை போடப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் அடுத்த கிணறை பார்க்கலாம். இது இரண்டாவது கிணறு. இதுவும் வந்து ஓரளவான பெரிய கிணறு, நல்ல தண்ணியோடு இருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அருக்கையாக வந்து காணி வந்து அடைக்கப்பட்டிருக்குது.
மொத்தம் 104 பரப்பு இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 6.5 ஏக்கர், ஏக்கர் கணக்கில் சொல்லணும்னா 6.5 ஏக்கர் காணி இருக்குது. இதில் இந்த காணிக்குரிய டாக்குமெண்ட்ஸ் ஆவணங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்காவாக இருக்குது. நீங்கள் ஒட்டு பிரச்சனையுமே இல்லை, எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 பன்றிகள் வளர்க்கக்கூடிய அத்திவாரம் போடப்பட்டு தூண் எடுப்பப்பட்டிருக்குது பாருங்கள். இது வந்து பன்றிக்காக வந்து கூடு அடிச்சிருக்கிறார். அது வந்து அப்படி இடையில நிப்பாட்டப்பட்டிருக்குது. 100 பன்றிகள் வளர்க்கக்கூடிய மாதிரியாக வந்து அத்திவாரம் போட்டு மேலே வந்து தூணும் வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பியிருக்கிறார். வந்து சல்லி இருக்குது, மண் இருக்குது, கல்லெல்லாம் இருக்குது. போதிய அளவு நீங்கள் கட்டக்கூடிய மாதிரி நீங்கள் இதை பயன்படுத்தி கூட கட்டிக்கொள்ளலாம். காட்டுகள் எல்லாம் இருக்குது. காணி விற்கும் போது எதையுமே எடுத்துக்கொண்டு போக மாட்டார். அப்படியே எல்லாம் சல்லி மண் கல் எல்லாத்தோடையுமே அவர் அப்படியே விற்க போகிறார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கோழி கூடு இருக்குது. இதெல்லாம் சேர்த்துத்தான் அந்த 9 கோழி கூடு. மாதம் 1 லட்சம் ரூபாய் வரக்கூடிய வருமானமும் இந்த காணிக்குள்ளே வந்து இருக்குது. மரங்கள் ஊடாக தென்னை மரங்கள், நிறைய மாமரங்கள் நிற்கிது. சாதாரணமாக மாதம் ஒரு 1 லட்சம் ரூபாய் வருமானம் வரும்னு சொல்லி உரிமையாளர் சொல்கிறார். நீங்கள் ஒரு காணி ஒன்று வேண்டி அதுக்குள்ளே இந்த மாதிரி இவ்வளோ பெரிய கட்டட தொகுதியிலெல்லாம் கட்டி எடுத்து நீங்கள் பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு நாட்களாகும். மற்றது இன்னும் அதுக்கு செலவும் கூடையாகும். இது வந்து விலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கதைச்சி பேசி எடுக்கலாம். நான் விலை உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டுக்குரிய பரன் கூடு. கீழே வந்து தூண் எழுப்பி மேலே உயரமாக கட்டியிருக்கு பாருங்க. படியும் வச்சு மேலே ஏறக்கூடிய மாதிரி அமைப்பில் கட்டப்பட்டிருக்குது. இது வந்து அகலம் வந்து 16 அடியும் நீளம் வந்து 20 அடி நீளத்துலையும் இருக்குது. இப்போ நாங்கள் அடுத்தது வந்து அப்படியே மெதுவாக போய் வீட்டை பார்க்கலாம். வீட்டினுடைய அமைப்புகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு பிறகு வந்து என்னென்ன மரங்கள் நிற்குதுன்ற விவரங்களையும் பார்க்கலாம். நீங்கள் வந்து காசுகள் உங்கள்கிட்ட இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி காணிகள் பண்ண காணிகள் வாங்கி போடுறது உண்மையாலுமே நல்ல விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பேங்குகளில் அங்கங்கே போட்டு சேமிப்புகளில் போடணும்னு நினைக்கிறாக்கள் இதுகளை வாங்கி போட்டிங்கன்னாலும் இதுவும் ஒரு பல மடங்கு சேமிப்பாக இருக்கும். ஏன்னா காணிகளில் வந்து இன்றைக்குமே வந்து இழப்பு வராது. காணி இருக்க இருக்க விலை கூடிக்கொண்டே போகுமே தவிர ஒரு காலம் காணியுடைய விலை வந்து குறையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது கிணறு. நீங்கள் 2 கிணறு ஏற்கனவே நான் காட்டிட்டேன். இது மூன்றாவது கிணறு. இதுவும் நல்ல பெரிய கிணறு தான், நல்ல தண்ணியோடு இருக்குது.
தண்ணிக்கு வந்து எந்த விதமான பஞ்சமும் இல்லை. எல்லா இடங்கள்லையும் பைப் லைன் வந்து செய்யப்பட்டிருக்குது. சிசிடிவி கேமராவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி முழுக்க வந்து அங்கங்கே ஃபிட் பண்ணியிருக்குது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இது ஒன்று கட்டியிருக்கு பாருங்கள். இது வந்து வாகனங்கள் வந்து பார்க் பண்ணக்கூடிய மாதிரி கட்டப்பட்டிருக்குது. வாகனம் வந்து வாகன தரிப்பிடத்துக்காக அதில் கட்டியிருக்கிறார் அந்த கட்டிட தொகுதி. அதுவும் வந்து அப்படியே குறையாக கிடக்கு. வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ரூம் கோல் கிச்சனோட வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து எல்படையாக முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளாட் அடிச்சிருக்கு. முன் போர்ட்டிகோ செட்டுக்கு மட்டும் எல்படையாக வந்து ஃப்ளாட் அடிச்சிருக்கு. நான் கிட்ட கொண்டே காட்டுறேன் உங்களுக்கு விலங்கு காட்டினா. சன்செட்டுக்கு வந்து நல்ல பெலப்பான ஃப்ளாட் வந்து பெரிய மொத்த கம்பி போட்டு அடிச்சிருக்கு பாருங்க. எல்படையாக அடிச்சிருக்கு. நீங்கள் மேலேயும் வந்து மாடி கட்டக்கூடிய மாதிரியான நல்ல பெலப்பாத்தான் வந்து ஃப்ளாட் வந்து போடப்பட்டிருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் கம்பியினுடைய மொத்தத்தை பாருங்க அப்படி இருக்குன்னு. நீர்ப்பாசன தொட்டி, அதாவது அந்த தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா 4 தொட்டி அங்கங்கே கட்டப்பட்டிருக்குது. ஆடு மாடுகளுக்குரிய தண்ணிகளை வந்து நீங்கள் ஊற்றி விட்டீங்கன்னா அதில் வாட்டுக்கு அதை குடிச்சு கொண்டு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி தொட்டிகள் வந்து ஆங்காங்கே 4 இடங்களில் வந்து கட்டப்பட்டிருக்குது. எல்லாமே வந்து பிளான் பண்ணி செய்திருக்கார். கோழிகளுக்குரிய நீர்ப்பாசனமும் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து செய்யப்பட்டிருக்கு. சிசிடிவி வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபிட் பண்ணியிருக்குது. ஃப்ளாட்டெல்லாம் பாருங்கள் அவ்வளவு ஸ்ட்ராங்காக வந்து உண்மையாலுமே போடப்பட்டிருக்கு. நல்ல மாடல் வீடாக இருக்குது உண்மையாக பார்க்கும்போது தெரியும். பாத்ரூம் எல்லாம் வந்து செப்பரேட்டாக இருக்குது. தனி மலசல கூடங்கள் எல்லாம் வந்து பிரிம்பு பிரிம்பாக இருக்குது. மின் இணைப்பு தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா 2 தொகுதி இருக்குது மின் இணைப்பு தொகுதி. சரி, இப்போ நாங்கள் அடுத்தது காணிக்குள்ளே இருக்கக்கூடிய பயன் தரக்கூடிய மரங்களினுடைய விவரங்களை பார்க்கலாம். அதே மாதிரி காவலாளிக்குரிய கட்டடங்கள், கட்டட தொகுதி இருக்குது. ஒர்க்கர்ஸ் தங்குறதுக்குரிய ஹவுஸ் அந்த கட்டட தொகுதி எல்லாம் முன்னுக்கு இருக்குது. 120 தென்னை மரம் இருக்குது. காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் 120மே. செவ்விளனி மரம் வந்து பிரிம்பா இருக்குது. ஒரு கணிசமான அளவு செவ்விளனி மரம் இருக்குது. மாமரம் வந்து 30 மாமரம் இருக்குது. காய்க்கக்கூடிய மாமரங்கள் 30 மாமரம் இருக்குது. பாக்கு மரம் ஒரு 15-20 பாக்கு மரம் நிற்கிது. கொய்யா மரம் வந்து ஒரு 20 கொய்யா மரம் நிற்கிது. மாதுளை மரம் வந்து ஒரு 10 நிற்கிது. இவ்வளவுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்க நிற்கக்கூடிய மரங்கள். இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2,90,00,000 ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். நாங்கள் மேற்கொண்டும் இந்த விலையிலிருந்து கதைச்சி பேசி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணியை வந்து நீங்கள் எடுக்கணுமென்று விரும்புனீங்கன்னு சொன்னால் இதில் நான் என்னுடைய நம்பரை தாரேன். நீங்கள் வந்து எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து இந்த காணியை வந்து கதைச்சி பேசி ஒரு நல்ல விலையில் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. மறக்காமல் முக்கியமாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் போடுறதால உங்களுக்கு கண்டிப்பாக அது பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.